கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கின்றேன். எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கின்றேன். உத்தம ஊழியன் என்று நீ சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். உத்தம ஊழியன் என்று நீ சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, ஊழியத்தின் ஆதாரமே. யோவான் 4வது அதிகாரம் 52வது வசனம். அப்பொழுது எந்த மணி நேரத்திலே அவனுக்கு குணமுண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள், நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். Let's read John chapter 4 and verse 52.
Then enquired he of them the hour when he began to amend. And they said unto him, Yesterday at the seventh hour the fever left him.
ஆமென். இந்த யோவான் 4வது அதிகாரம் 46லிருந்து 54வது வசனம் வரைக்கும் நீங்கள் வீட்டிலே வாசித்துக் கொள்ளுங்கள். அதிலே ஒரு மனிதனுடைய மகன் மரண அவஸ்தையாய் இருக்கிற பொழுது அவன் ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நல்ல பொறுப்பில் இருக்கிற அவர்களுடைய குமாரன், அந்த மனிதனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான் என்று பார்க்கிறோம். அந்த இயேசு முதலாவது அதிசயத்தை, அற்புதத்தை கானா ஊரில் உள்ள கானா ஊரிலே செய்தார் என்று பார்க்கிறோம். இயேசு தாம் தண்ணீரை திராட்சை ரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே இயேசு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். அதை இந்த ராஜாவின் மனுஷரில் உள்ள ஒரு மனிதன் கேள்விப்பட்டு அவனுடைய குமாரன் வியாதியாய் இருக்கிற அந்த வேளையிலே இயேசுவினிடத்திலே அவன் வருகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான் என்று பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். அதாவது சைன்ஸ் அண்ட் வண்டர்ஸ் இயேசு பெர்ஃபார்ம் பண்ணாரு, இயேசு அற்புத அடையாளங்களை செய்தார். ஆனால் அற்புத அடையாளங்களுக்காக மாத்திரம் நாம் இயேசுவை தேடக்கூடாது என்பதை தான் இந்த பேசேஜில் நம்ம பார்க்கிறோம். இவன் அந்த அற்புதத்தை கேள்விப்பட்டு இயேசு ஒரு அற்புதம் செய்யட்டும் என்று சொல்லி வந்தான். அற்புதத்திற்காக வருவது தவறல்ல, ஆனால் அற்புதத்தை பெற்று கொண்ட பின்பு இயேசுவை மறக்காமல் அவரை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருத்தாக இருக்கிறது. 48வது வசனத்திலே இயேசு சொல்கிறார், நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள். ஆனாலும் 49வது வசனத்திலே பார்க்கிறோம், அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வரவேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இன்னும் அற்புதம் நடைபெறவில்லை. ஆனால் இயேசுடைய வார்த்தையை அவன் கேட்டபொழுது கர்த்தருடைய வார்த்தையை அவன் விசுவாசித்தான், அவன் நம்பி போனான் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேகர் அற்புதங்கள் அடையாளங்களை பார்த்த பின்பு இயேசுவினிடத்திலே நான் விசுவாசம் வைக்கிறேன் என்று சொல்லாதபடிக்கு இயேசுடைய வார்த்தை அவருடைய வாயிலிருந்தே வரும்பொழுதே நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், செயல்பட வேண்டும். யோவான் 2:23-24 நாம் பார்க்கிறோம்.
John 2:23 and 24. பஸ்கா பண்டிகையிலே அவர் எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள். எல்லாரும் வந்து அந்த அற்புதத்தை அவர் செஞ்சதை பார்த்து விசுவாசிச்சாங்க. ஆனா 24 அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவரை நம்பி இணங்கவில்லை. Jesus did not commit himself to them. Commit என்கிற அந்த வார்த்தைக்கு பிலீவ், அந்த கிரேக்க பதத்திலே பார்க்கிறோம். Commit and believe both are same in the Greek translation. அதில் நீங்க பார்த்தீங்கன்னா அவரை நம்பி அவர் இணங்கவில்லை. இயேசுவை அற்புத அடையாளங்களின் நிமித்தம் ஜனங்கள் நம்பினாலும் அப்படிப்பட்ட ஜனங்களை இயேசு நம்பவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்? கர்த்தருடைய வார்த்தையை யார் விசுவாசிக்கிறார்களோ, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவரை விசுவாசிக்க வேண்டும். அற்புத அடையாளங்கள் செய்யப்பட்டதின் நோக்கமே நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக. யோவான் 20:31 எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக நீங்க பாத்தீங்கன்னா 30வது வசனத்துல, இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். ஏன் அந்த அற்புதத்தை செய்தார்? They have to believe that Jesus is the Son of God, and so believing they will have eternal life. அதனால அற்புத அடையாளங்களை மாத்திரம் நாம தேவனிடத்துல தேடாத படிக்கு தேவனுடைய இயேசு தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கத்தக்கதாக அவருடைய வார்த்தையின் மேல் நாம் விசுவாசம் வைக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். இங்கே நம்ம பார்க்கிறோம், அந்த ராஜாவின் மனுஷரிலே ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்து போனான். 51வது வசனம், அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமுண்டாயிற்று என்று அவரிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். 53, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். See, the word of God was confirmed with signs. கர்த்தருடைய வார்த்தையை அவன் விசுவாசித்து சென்ற பொழுது அந்த விசுவாசத்தின்படியே அவனுக்கு ஆயிற்று என்று சொல்லி பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் சில காரியங்களை செய்வேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணி இருப்பாரானால் வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் எப்படி விசுவாசிக்கிறோமோ அப்படியே நமக்கு ஆகும். ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. இந்த ராஜாவின் மனுஷரில் ஒருவன் ஆண்டவரே அப்பா அற்புத அடையாளங்களை ஆண்டவரே உடனே பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஆண்டவரே அவன் உம்முடைய வார்த்தையை நம்பி போனான் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய வார்த்தை சொல்லப்பட்ட அதே நேரத்திலே அவனுடைய குமாரன் சொஸ்தமானான் என்று வாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்னும் யார் யார் கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை பற்றி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் மகத்துவத்தை வெளிப்படுத்தி ஆண்டவரே இதன் மூலமாக அவர்கள் இயேசு தேவனுடைய குமாரன் என்று உம்மை விசுவாசித்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.